கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி அறுபத்தி எட்டாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மிக சிறந்தவர்களாக வாழ வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படி நடந்தால் மட்டுமே நாம் பாக்கியவான்களாக இருப்போம். இதை உணர்ந்து நாம் வாழ்வோம். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒண்ணு. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். Blessed are those whose way is blameless, who walk in the law of the Lord. Psalm one nineteen verse one. Thank you.
ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
ஆதி வார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார். ஆதந்தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதந்தன் பாவத்தின் சாபத்தை தீர் ஆதியை ஓடி ஏற்றிட, மாசற்ற ஜோதி திருத்துவதோர் வசு மரிய கண்ணியிடம் உதித்து, மரிய கண்ணியிடம் உதித்து, மகிமையை மறந்து தம்மை வெறுத்து, மகிமையை மறந்து தம்மை வெறுத்து, மனுக்குமாரன் வேஷமா உன்னத முகுந்திர் வாசகி முன்னும் வாசகி மேனி நிறமில்லும் உன்னத காதலும் பொருந்தது சர்வ நன்மை சருவ மறைந்திடனா. தாம் தாம் தன்னர வண்ணர தீம் தீம் தீமையகற்றிட சங்கீத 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 சந்தோ சமண சோபன பாடலே எங்கித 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 நம் இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. ஆதாம் மோதிய வினர் ஆபிரகாம் விசுவாசவித்து, ஆபிரகாம் விசுவாசவித்து யுக சிம்மாசன தாழுகை செங்கோல் யூத சிம்மாசன தாழுகை செங்கோல் ஈஷாய் வந்து சத்தான் உதித்த மாசற்ற ஜோதி திருத்துவ தோர்வசு மரிய கன்னியிடம் உதித்து மரிய கன்னியிடம் உதித்து மகிமையை மறந்து தம்மை வெறுத்து மகிமையை மறந்து தம்மை வெறு மனுக்குமாரன் வேஷமாய் உன்னதகஞ்சில் முகஞ்சில் வாசகி மின்னுஞ்சில் வாசகி மேனி நிறம் மேலும் உன்னத காதலும் பொருந்தவை சர்வ நன்மை சொரூப நரஞ்சிதனா தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமையகற்றிட சங்கீத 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 சந்தோ சமன சோபனம் பாடவே இங்கித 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 நம இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. பூலோக பாவ விமோசன பூரண கிருபையின் வாசன பூரண கிருபையின் வாசன மேலோக ராஜாதி ராஜன் சிம்மாசன மேலோக ராஜாதி ராஜன் சிம்மாசன மேலோக பிரதாபன் வந்தார் மாசற்ற ஜோதி திருத்துவதொரு மரிய கண்ணியிடம் உதித்து மரிய கண்ணியிடம் உதித்து மகிமையை மறந்து தம்மை வெறுத்து மகிமையை மறந்து தம்மை வெறு மனுக்குமாரன் வேஷமாய் உன்னதகஞ்சில் முகஞ்சில் வாசகி மின்னுஞ்சில் வாசகி மேனி நிறம் மேலும் உன்னத காதலும் பொருந்தவை சர்வ நன்மை சருவ நரஞ்சிதனா தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமையகற்றிட சங்கீத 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 சந்தோ சமன சோபன பாடவே இங்கித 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 நம இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. அல்லேலூயா சங்கீதனம் ஆனந்த கீதங்கள் பாடவே ஆனந்த கீதங்கள் பாடவே அல்லைகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கிட அல்லைகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கி அற்புதமே பறந்த பரனார் மாசற்ற ஜோதி திருத்துவதோர் வஸ்து மரிய கண்ணியிடம் உதித்து மரிய கண்ணியிடம் உதித்து மகிமையை மறந்து தம்மை வெறுத்து மகிமையை மறந்து தம்மை வெறு மனுக்குமாரன் வேஷமா உன்னதகஞ்சில் முகஞ்சில் வாசகி மின்னுஞ்சில் வாசகி மேனி நிறம் என்றும் உன்னத காதலும் பொருந்தவை சர்வ நன்மை சொரூப நலஞ்சிதனா தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமையகற்றி சங்கீத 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 சந்தோ சமன சோபன பாடவே இங்கித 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 நம் இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. ஆதிதிரு வார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார். ஆதம் தம் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதம் தம் பாவத்தின் சாபத்தை தீ மாவீரையோடு ஏற்றிட.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே இந்த இருநூற்றி அறுபத்தி எட்டாவது வாரத்திலும் கூட சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது இரண்டு. அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஏற்கனவே நான் சொன்னபடி அந்த காலங்களிலே ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசு பாலனை நாங்கள் அதிகமாக நேசிக்கிறோம் என்று சொல்லி பாடல்களெல்லாம் பாடி அவரை மகிமைப்படுத்தும் விதமாக நாம் கேரள கொண்டு வருகிறோம், மற்ற மற்றவர்களுக்கு சொல்லுகிறோம். அவருடைய அன்பை, அவர் பிறப்பின் ப பண்பை, பிறப்பினுடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடியதாக அநேக காரியங்களை செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல மட்டுமன்றி எப்போது நினைச்சாலும் அவரை முழு மனதோடு நாம் நேசிக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் மூலமாக நமக்கு அறியக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சி, அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம என்ன செய்யணும், கை கொள்ளணும். சிறுபிள்ளையாக இயேசு இருக்கும்போது அவர் தாய் தகப்பனாருக்கு கீழ்ப்படிந்தார்னு சொல்லி நம்ம வேதத்தின் மூலமாக பார்க்கிறோம். அதே சமயத்துல அவர் அந்த மூணு வருஷம் மூன்று வருஷ காலம் அவருடைய ஊழியத்தின் கா பாதையில அவருடைய ஆண்டவருடைய எல்லா விதமான கட்டளைகளையும் அவர் நிறைவேற்றி அவர் வாழ்ந்தார்னு சொல்லி நம்மளால் பார்க்க முடியும். அருமையானவர்களே, ஒரு தன்னை நேசிக்காத ஒரு மனுஷனை ஒரு ஒரு பெண் வந்து திருமணம் செய்து கொண்டாளாம். அவன் வந்து சர்வாதிகாரமா இருப்பானாம். பெரிய லிஸ்ட்டே எழுதி வச்சு இது படி மணிக்கணக்கா இந்த வேலை இந்த வேலை இந்த நேரத்துல செய்யணும்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே எழுதி போட்டு வச்சுப்பானாம். டைம் டேபிள் வீட்டில் எழுதி போட்டுப்பானாம். அப்போ அப்படி இருக்கும்பொழுது இவளுக்கு அது அந்த வேலைகளை செய்யும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குமா. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த வேலையை செய்யட்டேன்னா அது ரொம்ப கொடூரமாக அவளிடத்துல அவளை நடத்துவானாம். பிறகு இவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, எப்பமா இதுல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக யோசித்து கொண்டே இருந்தாலும் ஒரு நாள் அவன் மரித்து போனானாம். மரித்து போனோடனே இவன் இன்னொரு பையன் இன்னொரு புருஷனை கல்யாணம் பண்ணியிருக்கா. கல்யாணம் பண்ணி போன சமயத்துல அது ரொம்ப அன்பாக இருந்திருக்கான். இவ இவளுடைய குணநலன்களை அறிந்து அவளை அடிக்கடி பாராட்டுவதும் புகழுவதுமாக அவளை மிகவும் அன்பு செலுத்துறவனாக இருந்திருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டு வேலைகளை இயல்பாக எப்போதும் செய்யற மாதிரி அவன் செய்து கொண்டு இருந்திருக்கான். ஒரு நாள் தன்னுடைய முந்தைய புருஷன் தனக்கு எழுதி வச்சிருந்த கட்டளைகளான ஒரு இதை தாளை எடுத்து பார்த்துருக்கலாம். பார்த்தா இப்போ அவ என்ன வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கிறாளோ அதே வேலையை தான் அப்பவும் செய்திருக்காளாம். அப்போ அப்போ அந்த வேலைகள் நம்ம செய்யும்போது அவ்வளோ கஷ்டமா கடினமா இருந்துச்சு. இப்போ அதே வேலையில தான் நம்ம செய்யறோம், நம்ம இஷ்டப்பட்டு செய்யறோமே அப்படின்னு சொல்லி அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததாம். பாருங்க, இதுதான் அப்படி நமக்கு பிரியமானவர்கள் யாராவது ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்கன்னா நமக்கு அது அந்த வேலைகளை செய்யறது ரொம்ப லேசா இருக்கும். ஒருவேளை மற்றவங்களுக்கு அது கஷ்டமா தெரிஞ்சா கூட நம்ம விரும்பி செய்யும் பொழுது, இஷ்டப்பட்டு செய்யும் பொழுது அந்த அளவுல கஷ்டங்களே நமக்கு என்ன செய்யாது, தெரியவே செய்யாது. ஆண்டவரை நம்ம உண்மையாக நேசித்தோம்னு சொன்னா அவர் சொன்ன கட்டளைகளை, அவர் நமக்கு தந்திருக்கிற கற்பனைகளை நம்ம கை கொண்டு நடக்கிறது ரொம்ப லேசான காரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம், அவர் நம்ம நேசிக்கிறார் என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். ஆகையினால அவர் சொல்லக்கூடிய எல்லா காரியங்களையும் கை கொண்டு நமக்கு லேசான காரியமாக என்ன செய்ய இருக்கும். பாருங்க, எப்போதும் நாம என்ன செய்யணும், ஆண்டவரே நீர் எனக்கு பிரியமானவர், நீர் எனக்கு பிரியமானவர், அதே மாதிரி நான் உனக்கு பிரியமானவன்னு சொல்லி நம்ம ஒரு காரியத்தை செய்தோம்னு சொன்னா அவர் தந்த கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு லேசான காரியமாக நமக்கு என்ன செய்ய இருக்கும். பாருங்க, இந்த காலங்கள்ல அநேகமாக ஆண்டவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்வது மட்டுமல்ல, அநேக எப்போதும் நம் நினைவுல வைத்துக் கொள்வது நமக்கு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இதுதான் ஆண்டவர் எப்போது விரும்புகிறார். அவருடைய சாட்சிகளை என்ன செய்யணும், நம்ம கை கொள்ளணும், முழு இருதயத்தோடு சேரணும். ஆண்டவரே முழு அரைகுறை இருதயத்தோடு இல்லை, அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா அப்படி முழு இருதயத்தோடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய தெய்வம், அவர் தான் எனக்காக சிலுவையில் அறையுண்டார், இந்த உலகத்துல வந்தார், சிலுவையில் அறையுண்டார், என்னுடைய பாவங்களை மன்னித்தார், இந்த நோய்களெல்லாம் நோய்களை எல்லாம் குணமாக்கினார்ங்கிற ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யணும் வேணும். அருமையான தேவரை நாங்கள் உண்மை நேசித்து உம்முடைய பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். அது மட்டும் இல்லாம பாருங்க, மற்றவர்களையும் ஆண்டவர்களாக என்ன செய்யணும், வழி நடத்தணும். முழு இருதயத்தோடு தேடினா மட்டும்தான் ஆண்டவரை நாம கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி வேதம் நமக்கு என்ன செய்யறது சொல்கிறார். அருமையானவர்களே, ஆகையினால நம்ம எப்போது என்ன செய்யணும், தேவனே நாங்கள் உம்மை நேசித்து உமக்காக நாங்கள் வாழ்வோம், உமக்காக இந்த காரியங்களை செய்வோம் என்று சொல்லி நம்ம என்ன செய்யணும், ஒரு பிரதிக்கினை எடுக்கணும். இந்த பண்டிகை காலங்களில் முக்கியமான காரியம் தான். ஆண்டவர் எப்படி உளமாற மற்றவர்களை நேசித்தாரோ, அது பாவியாக இருந்தாலும் சரி, நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, பாவியாக இருந்தாலும் சரி, அது மோசமான நிலைமையில இருந்தாலும் சரி, எல்லாரும் நேசித்தார். பாருங்க, குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கினான்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம கிட்ட கூட போக மாட்டோம், ஆனா குஷ்டரோகிகளையும் தொட்டு சுகமாக்கினார். நாம அப்படி தொட்டு சுகமாக்கிட்டாலும் பரவாயில்ல, அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவருக்கு ஒரு நல்ல பிள்ளைகளாக நம்ம இந்த நாளை வாழ நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.